பிரிட்டனில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலாளர் கட்சி ஆட்சியை பிடித்துள்ளது. ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி மிக மோசமான தோல்வியை சந்தித்துள்ளது.
பிரிட்டனை பொறுத்தமட்டில்
தோல்விக்கான காரணங்கள் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரிட்டனை பொறுத்தமட்டில் கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் தொழிலாளர் கட்சிகள்தான் பெரிய கட்சிகளாகும். ஆட்சியை பறிகொடுத்த ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி நிலச்சுவான்தார்கள், பெரிய வணிகர்கள் மற்றும் தேவாலய நிர்வாகிகள் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. தடையற்ற சந்தை பொருளாதார கொள்கை, பிரிட்டனின் பழமைவாத பாரம்பரியத்தை முன்னெடுக்கும் வலதுசாரி கட்சியாக இக்கட்சி உள்ளது. குறைந்த வரி விதிப்பு, தனியார் மயமாக்கலை முன்னெடுப்பதுதான் இக்கட்சியின் நோக்கமாகும். ரயில்வே உள்ளிட்ட பல பொது சேவைகளை தனியார் மயமாக்கியதால் கீழ் நடுத்தர மக்களிடம் இக்கட்சிக்கு செல்வாக்கு சரிந்துள்ளது. இக்கட்சியின் டேவிட் கேமரூன் இரண்டாயிரத்து பதினைந்தில் நடந்த தேர்தலில் மீண்டும் வென்று ஆட்சியை பிடித்த போதிலும் ஓராண்டில் பதவி விலகினார். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறும் பிரெக்சிட்டை அவர் கடுமையாக எதிர்த்தார். ஆனால் பொது வாக்கெடுப்பில் ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளியேற பிரிட்டன் மக்கள் வாக்களித்ததால் பிரதமர் பதவியை கேமரூன் ராஜினாமா செய்தார். இதனையடுத்து பதவிக்கு வந்த போரிஸ் ஜான்சன் காலத்தில் இரண்டாயிரத்து இருபது ஜனவரியில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேறியது. கன்சர்வேட்டிவ் கட்சியின் சரிவு இதன் பின்னரே ஆரம்பித்தது. ஜான்சன் ஆட்சியில் பல ஊழல் புகார்கள் வெடித்தன. அவர் தனக்கு ஆதரவான நபர்களுக்கு முக்கிய பதவிகள் வழங்கி பாரபட்சம் காட்டுவதாக புகார்கள் எழுந்தன. கொரோனா சமயத்தில் நாடே லாக்டவுனில் இருந்தபோது போரிஸ் ஜான்சன் தனது சகாக்களுக்கு கொடுத்த பார்ட்டி மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. இதனால் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியிருந்தது. அடுத்து பிரதமராக பதவியேற்ற லிஸ் ட்ரஸ் வெறும் நாற்பத்தொன்பது நாட்கள் மட்டுமே பிரதமராக இருந்தார். இவர் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு பிரிட்டன் பொருளாதாரம் தடுமாறிக் கொண்டிருந்த சூழலில் திடீரென வரிகளை குறைப்பதாக அறிவித்தார். இதற்காக சர்வதேச நாணய நிதியமே பிரிட்டன் அரசை வெளிப்படையாக கண்டித்தது. பிரிட்டன் மக்களின் செலவுகள் அதிகரித்தன. இதன் பின்னரே ரிஷி சுனக் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் முன்னிறுத்தப்பட்டார். பிரிட்டனில் ஏழை மற்றும் நடுத்தர மக்களால் தனியார் மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியாத அளவுக்கு செலவுகள் உயர்ந்தன. அந்நாட்டு அரசின் தேசிய மருத்துவ சேவைகள் என்ற அமைப்பிற்கு போதிய பட்ஜெட் இல்லாததால் ஒரு சிறு ஆபரேஷனுக்கு கூட மாதக்கணக்கில் மக்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இது பிரிட்டன் மக்களிடம் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ரிஷி சுனக் பொருளாதார சிக்கல்களில் இருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்ப சட்டவிரோத குடியேற்ற பிரச்சினை குறித்து பேசினார். நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை ருவாண்டாவிற்கு அனுப்ப உள்ளதாக அறிவித்தது கடும் எதிர்ப்பை கிளப்பியது. இவையெல்லாம் சேர்த்தே ரிஷி சுனக் கட்சிக்கு படுதோல்வியை பெற்றுத் தந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.